நண்பர்களே இப்போ அகோபில வந்திருக்கோம் இங்க அகோபில வந்துட்டு இங்கேருந்து ஜீப்பில் பாவனா நரசிம்மர் போயிட்டுருக்கோம் இந்த ரோடு பாத்தீங்கன்னா மேல் அகோபிலம் போற ரோடு இது இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வந்திருக்கோம் இதுதான் செக் போஸ்ட்டு இங்கேருந்து ஒரு இருபது கிட்ட காட்டில் பயணம் பண்ணிட்டு போனோம் இங்கேருந்து பதினஞ்சு கிலோமீட்டரு இப்போ காட்டுக்குள்ளேயே பயணம் பண்ண போகிறோம் காட்டு வழி பயணம் எப்படி இருக்கு பாருங்க ரோடே கிடையாது உள்ள மண் ரோடு தான் பவனாருப்பா இருக்கா கடா விருந்து பாளையத்துல எப்படி நம்ம கடா வெட்டி கறி விருந்து அதே மாதிரி இங்க இருக்கிற மக்கள் குடும்பத்தோட வந்து டிராக்டர்ல தான் வருவாங்க கடா வெட்டி கறி விருந்து சாப்பிட்டுட்டு போவாங்க கிட்ட வந்துட்டான் பாருங்க வண்டி நிறைய சுவாதி நட்சத்திரம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு பாவன நரசிம்மர் சன்னதி பாருங்க சின்னதுதான் இவர் வந்து நவகிரகத்தில் புதனுக்குரிய ஸ்தலம் அப்படின்னு சொல்றாங்க கடா வெட்டுறது ஒரு விசேஷம் பெருமாள் கோயிலில் பாருங்கள் கறி குடி எல்லாமே நடக்குதுங்க இதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இந்த தாயாரோட பேர் வந்து செஞ்சு லக்ஷ்மி இவங்க வந்து வேடுககுளத்தை சேர்ந்தவங்க அதனால் இந்த வேடுவ குளத்தை சேர்ந்தவங்க பெருமாளை வந்து தன்னுடைய மரம்பிள்ளைய பாவிச்சு அவங்களுக்கு அவங்க வழக்கப்படி கெடா வெட்டி படிச்சுட்டு அவங்கள சாப்பிட்டுட்டு போகிறாங்க அதனால் இங்கே தோஷம் இல்லை அப்படின்றது ஒரு நம்பிக்கை அது பெருமாள் கோயிலில் போய்ட்டு கடை வெட்டுறாங்களே அதிசயமாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க இந்த ஸ்தலத்தோட வரலாறு அந்த மாதிரி அதனால் அதுவும் பாருங்கள் இன்றைக்கி சனிக்கிழமை சுவாதி நட்சத்திரம் இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து விசேஷமாக கடை வெட்டி சாமி கும்பிட்டு சாப்பிட்டுட்டு போகிறாங்க இது ஒரு அதிசயமான ஒரு நிகழ்வு அது இங்கே இவர் வந்து நவகிரகத்தில் புதனுக்குரிய ஸ்தலம் பாவனை நரசிம்மர் கோவிலோட விமான தரிசனம் சுற்றி பாருங்கள் சுற்றி மலை மலைக்கு நடுப்புற கோவில் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு பாருங்கள் துவாஜஸ்தம்பம் சந்நிதிக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கருடன் ரெண்டு பேரும் நிற்கிறாங்க இல்லை நெய் விளக்கு மாவிளக்கு எல்லாம் பண்ணி அர்ச்சனை பண்ணி வழிபட்டுருக்காங்க பாருங்கள் தேங்காய் பாருங்கள் இப்போ தரிசனம் முடிச்சுட்டு திருப்பியும் ஜீப்பில் ஒரு ஒரு மணி நேரம் ட்ராவலிங் அதே மாதிரி பார்க்கவே நரசிம்மர் இது இங்கேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் நடந்து போகணும் இப்போ ரோட்லேருந்து இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் ஜீப்பில் வந்தோம் இந்த ரெண்டு நம்பர் நரசிம்மரை ஜீப்பில் தான் பார்க்கணும் இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து போனால் இப்போ வந்து நாகரகத்து சூரியனுக்கு உரிய ஸ்தலம் பார்க்கவே நரசிம்மர் எதுன்னு பார்க்க பார பாதை இதுதான் பாதை கோவிலுக்கு அடிவாரம் வந்துவிட்டோம் இதுதான் அங்கே கோவிலுக்கு உள்ளாட தீர்த்தம் இதில் தான் வந்து பெருமாளுக்கு ஆராதனைலாம் தான் பாருங்க மேலே போகிற ஸ்டெப்ஸ் ஒரு நூறு படி இருக்கும் நான் ஒரு நூறு படி இருக்கு பாப்பா பார்க்க நரசிம்மர் நாகரகத்தில் சூரியனுக்கு உரிய ஸ்தலம் விமானம் தரிசனம் பண்ணிக்க கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சின்ன பிள்ளையார் கோயில் மாதிரிதான் இருக்கும் பார்க்கவ நரசிம்மர் நவகிரகத்தில் சூரியனுக்கு உரிய ஸ்தலம் எப்படி இது பாருங்கள் பையனா இதுதான் பாதை இப்படி தான் இருக்கும் மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக தண்ணி போடும் அப்போவும் போயிட்டு தான் இருப்பாங்க இப்போ தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால ஒன்றும் தெரியல வெறும் பாறைங்க மட்டும் தான் தெரியுது அந்த தூணு தான் வந்து பெருமாளுடைய அம்மான்னு சொல்லுவாங்க அந்த தூணில் தான் பெருமாள் வெளிப்பட்டார் ராஜஸ்தம்பம் உக்ரஸ்தம்பம் அதுக்கு கீழே தான் வந்து ஜோலா நரசிம்மர் இருக்கார் இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்ஜு போட்டுருக்கு பாருங்க அதுக்கு மேலே ஃபுல்லாக ஸ்டெப்ஸ் தான் பார்த்து பார்த்து தாண்டி வச்சு இது படி வழியாக இப்போ மேலே போனோம் ஒரு ஐநூறு படி இருக்குன்னு நினைக்கிறேன் பாருங்க இனவேட்டிவ் ஸ்டெப்ஸ் தான் இது ஒரு மேலே ஒரு பாலம் போது பாருங்கள் பாருங்கள் அப்படியே நேராக போனால் ஜோலா நரசிம்மர் இந்த பிரிட்ஜில் இருந்து இப்படி பிரிட்ஜ் மேலேயே போனால் மாலோவில் நரசிம்மர் இது ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும் இது கொஞ்சம் ஃப்ளாட்டாக தான் இருக்கும் மாலோல நரசிம்மர் மேலே போயிட்டு ரிட்டர்ன் வரச்சு இங்கே போனோம் அம்மா சாப்பிட்றோங்க சாப்பிட்டு போங்க அவ்வளோதான் நரசிம்மர் போகிற வழி இப்படியே மேல போனா ஜோலான விஷயம் ஏன்னா இது எத்தனை கிலோமீட்டர் எத்தனை ஸ்டெப்ஸ் இருக்கும் இது ஒரு முந்நூறு படி இதுதான் பவனாசினி தீர்த்தம் மழை காலத்தில் தண்ணி ஃபுல்லாக கொட்டோம் இந்த பாறை வழியை தான் கொட்டி கீழே போகுது இதை வந்து இப்போ இங்கே ஸ்நானம் பண்ணுறாங்க பாருங்கள் இந்த மேலே மேலேந்து கொட்டி இதுதான் வந்து நம்ம கீழே பார்ப்போம் பார்த்தீங்களா கோபிலம் அந்த இடத்துல வந்து பாருங்க தீர்ப்பம் அங்கே போய் சேரும் அது எப்படி இருக்கு பாருங்கள் அதெல்லாம் பதாளமாக சைடில் செயின் போட்டிருக்காங்க அது ஃபுல் டவுன் அப்படியே பாறையை வெட்டி கொஞ்சம் நடந்து போகிற அளவுக்கு பாதை பண்ணியிருக்காங்க தண்ணிலாம் பாருங்கள் சிகப்பாக இருக்குது இந்த மண்ணெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரத்த கடை கரை படிஞ்ச மாதிரி இருக்கும் பாருங்கள் இதுதான் ரத்த குண்டம் இந்த குண்டத்தில் தான் வந்து பெருமாள் வந்து நான் இறை வதம் பண்ணிவிட்டு கையை அலுமுனதாக கழுவுனதாக ஐதீகம் அதனால தான் தண்ணி சகப்பாக இருக்குது சின்ன கொகை கொகையை பேஸ் பண்ணி அந்த கோவில் கட்டியிருக்காங்க ஆனால் பெருமாள் இருக்கிறது வந்து கொகைக்குள்ளே தான் இருக்காரு இதுதான் கருவறை ஆனால் வீடியோ உள்ளே எடுத்து அளவு கிடையாது இல்லை இவர் வந்து பார்த்தீங்கன்னா நவகிரகத்தில் செவ்வாய்க்கூடிய ஸ்தலம் செவ்வாய் நவகிரகத்தில் செவ்வாய் சுயம்புமூர்த்தி ஜோலா நரசிம்மரை தரிசனம் பண்ணிட்டோம் இப்போ அந்த பிரிட்ஜாட் வந்திருக்கோம் இப்போ இங்கேருந்து மாலோல நரசிம்மர் இப்போ போகிறோம் இந்த ப்ரிட்ஜ் மேலே ஏறி நேராக போனால் மாலோல நரசிம்மர் இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போனால் ஒன்றரை கிலோமீட்டர் இது வந்து நம்ம காலையில் வந்த வழி நடந்து வராங்க பாருங்க இப்போ இது வழியாக நம்ம போகிறோம் நடந்து வராங்க பாருங்கள் இதுதான் உக்ரஸ்தம்பம் நரசிங்க பெருமாளுடைய தாயார் இதில் இருந்து தான் பெருமாள் வெளிப்பட்டதாக சொல்கிறாங்க மாலோல நரசிம்மர் மா என்ன மகாலட்சுமி லோல நான் பிரியமானவர் அதாவது மகாலட்சுமி மேல அதிகமாக பிரியமா இருக்க ஒரு பேர் மாலோல நரசிம்மர் இந்த நவகிரகத்தில் சுக்கரனுக்கு உரிய ஸ்தலம் சன்னிதி பார்த்தீங்கன்னா இது சின்ன சன்னி தான் ஆனால் மற்ற சன்னதிகளை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் பெருசு கோவில் என்னன்னு பார்த்திங்கன்னா அதில் சிதஞ்சு போய் கோவில்லேயே கீழே விழுந்து சிதஞ்ச நிலையில் இருந்ததுனால இதை அதை எடுத்து இப்போ சீர் பண்ணியிருக்காங்க பாருங்கள் மேலே கருப்பு கீழே வெள்ளை அந்த மாதிரிலாம் இருக்குல்ல அதெல்லாம் எடுத்து திருப்பியும் வந்து ரீஒர்க் பண்ணி பண்ணி கோவிலை கட்டியிருக்காங்க இந்த கருவறை கட்டினது வரைக்கும் புதிய கல்லுங்க அதுக்கப்புறம் இந்த விமானம் இந்த மண்டபம் வந்து பழைய கல்லுங்க அதில் ஒரு சில கல்லுங்கள்லாம் இருந்து அதில் நம்பரை போட்டு கரெக்ட் பண்ணி அதே மாதிரி வச்சு கட்டியிருக்காங்க பாருங்க இந்த ஸ்தலம் வந்து மாலோல நரசிம்மர் நவகரகத்தில் சுக்கர இந்த ஸ்தலம் இங்கேயே ரெண்டு மூர்த்திங்க இருக்காங்க ஒன்று சுயம்பு மூர்த்தி ஒன்று பிரதிஷ்டா மூர்த்தி கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்க அனுமதி இல்லைன்றதுனால வெளியில் மட்டும் எடுத்துகிட்டு இருக்கேன் பெருமாள் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க வராக நரசிம்மர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா நவகிரகத்தில் வந்து ராகு கூறிய ஸ்தலம் இங்கே என்ன வராக நரசிம்மர் அப்படின்னு சொன்னால் பெருமாள் வராக ரூபத்தில் பூமா தேவியை மீட்டு எடுத்ததாக சொல்கிறாங்க ப்ளஸ் பக்கத்துலேயே லக்ஷ்மி நரசிம்மர் ரெண்டு மூர்த்தங்கள் இங்கே இருக்குது அதுதான் வராக லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு புகை அது வெளியில் மண்டபம் நண்பர்களே இப்போ இதான் இதுதான் மெயின் டெம்பிள் இது இது வந்து லக்ஷ்மி நரசிம்மர் பிரகலாத வரதர் அப்படின்னு சொல்லுவாங்க இன்றைக்கி சுவாதி அப்படின்றதுனால ரொம்ப விசேஷம் அது சுவாதியில் தரிசனம் பண்ணணும்னு சொல்லி பிளான் பண்ணி வருவாங்க நாங்கள் ஏதாச்சியாக வந்தது பாருங்கள் எங்களுக்கு சுவாதியில் நரசிம்மர் தரிசனம் கிடச்சிருக்கு நவநரசிம்மரில் இன்றைக்கி நாலு நரசிம்மரை தரிசனம் பண்ணியிருக்கோம் இவர் வந்து நவநரசிம்மரில் வராது இதுதான் பிரதான ஆலயம் இங்கே பாருங்க இங்கே ஒரு பாடுறவங்க இவங்க பெருமாளுடைய புகழை வந்து பாடல்களாக பாடிக்கிட்டு இருக்காங்க இது இந்த மலைவாழ் மக்கள் அவங்களுடைய வழக்கம் அப்படின்னு சொல்றாங்க இதான் மெயின் கருவறைக்கு போகிற வழி உள்ளல வீடியோ எடுக்கக்கூடாது ரொம்ப பெரிய கோவில் இது பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டது சிற்ப வேலைப்பாடுகள் அதிகமாக இருக்கும் ஒவ்வொரு தூணிலும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிற்ப வேலைப்பாடுகள் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருப்பாங்க இன்னைக்கு சுவாதி சிறப்பு அபிஷேகம் ஆராதனை எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு இது வந்து திருப்பதி வெங்கடாச்சலப்பள்ளி ஆலய தரிசனம் அதாவது இங்கே திருப்பதி பெருமாள்யா வந்தாருன்னு கேட்டிங்கன்னா அவருக்கு கல்யாணமாகி இந்த இடத்துல வந்து இந்த நரசிங்க பெருமான தரிசனம் பண்ணிட்டு போனது ஐதீகம் அதனால அவருக்கு இங்க திருப்பதி வெங்கடேஜ பதிக்கு இந்த இடத்துல ஆலயம் வச்சிருக்காங்க இதுதான் அந்த ஆலயம் கோவிலோட விமானம் இந்த கோவிலுக்கு கட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல கட்டினதாக சொல்றாங்க ஒரு எட்நூறு வருஷம் தொள்ளாயிரம் வருஷம் கிட்ட ஆகுது மறுச்சி மர மனதார வேண்டிக்கிங்க இங்கிலேயே இப்போ மேல கோவிலம் வந்திருக்கோம் கீழ கோவிலத்துலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் சிற்பத்தை பாருங்க நரசிம்மர் வந்து தூண்ல இருந்து வெடிச்சு வர்றத அப்படி சித்தரிச்சிருக்காங்க இவர் வந்து பாத்தீங்கன்னா நவகிரகத்துல குருக்கு அதிபதியான ஸ்தலம் பாருங்க இது வந்து டோலி இது வந்து நாலு பேர் தூக்கிட்டு போவாங்க நடக்க முடியாதவங்களுக்கு இந்த டோலி மூலியமா போலாம் ஒரு ஆளுக்கு வந்து நாலாயிரம் ரூபாய் கலெக்ட் பண்றாங்க பாருங்க இதுதான் பாதை இது பக்கத்தில் இருக்கிற கோபிலம் அகோபிலம் கோவில் இது அது ஒட்டினா மாதிரியே இந்த ஆற்றுல இந்த பாலம் போட்டிருக்காங்க வழியாக நடந்து போயிட்டு அப்படியே நடந்து போயிட்டே இருக்க வேண்டிப்பா இது கீழே மேலகோபிலம் கோவிலோட பின்பக்கம் மேல கோபிலம் மேலகோபு கோவில் இருந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன் இப்போ வாகனங்கள் கொண்டு போய் கோவில் ராஜகோபுரம் நீங்க என்ன விசேஷம் கேட்டீங்கன்னா நேற்று சுவாதி இன்றைக்கி ஏகாதசி இது ரெண்டாக அமைஞ்சு வந்திருக்கு பாருங்கள் நாங்கள் இதை எதிர்பார்க்கவே இல்லை பிளான் பண்ணவும் இல்லை அதுவாக அமைஞ்சுது நேற்று சுவாதி நட்சத்திரத்தில் நரசிம்மர தரிசனம் பண்ணோம் இன்றைக்கி ஏகாதசியில் பெருமாளுக்கு நாளில் இன்றைக்கும் நரசிம்மர தரிசனம் பண்ணுறோம் அதனால் இது வந்து பிளான் பண்ணாமே தெய்வாதீனமாக அமைஞ்ச ஒரு நிகழ்வு இது கோவில பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க பாருங்கள் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மூலவர் வந்து ஒரு சின்ன புகை அந்த புகைக்குள்ளே தான் வந்து நரசிம்மர் சுயம்புவா இருக்காரு அதை பேஸ் பண்ணி வெளியில் வந்து மண்டபம் பெருசாக கட்டியிருக்காங்க ஆனால் கருவாரை பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னது தான் நண்பர்களே இப்போ நம்ம அடுத்து தான் வந்திருக்கிற சலம் யோகானந்தன் நரசிம்மர் இதுதான் யோகானந்த நரசிம்மர் ஆலயம் இந்த வளாகத்தில் பார்த்திங்கன்னா இது வந்து நவ நரசிம்மர் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்பது நரசிம்மரும் இந்த ஒரே இடத்துல தரிசனம் பண்ணிடலாம் நம்ம ஊர் சிவன் கோவில் எப்படி நவகிரகங்கள் இருக்குதோ அந்த மாதிரி இந்த இடத்துல ஒன்பது நரசிம்மரையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க இவங்கள வளம் வந்தால் ஒன்பது நரசிம்மரையும் வளம் வந்ததுதான் இதிகம் இந்த சன்னிதிக்கு பக்கத்தில் இருக்கிறதான் வந்து யோகானந்த நரசிம்மர் ஒருதான் யோகானந்த நரசிம்மர் சன்னதி இது வந்து சனீஸ்வரனுக்கு அதிபதி நாகரிகத்தில் சனீஸ்வரன் கோயில் பாருங்கள் எல்லாம் சின்ன சின்ன கோயில்கள் தான் இங்கே இப்போ பெயிண்ட் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்க இந்த சன்னதிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பால யோகானந்தர் சன்னதினு ஒன்று இருக்குது இவர் யோகானந்தன் நரசிம்மர் இவருக்கு பக்கத்திலே பாருங்கள் இவர் தான் பால யோகானந்தர் அதாவது இந்த நவ நரசிம்மருக்கும் ஆதி மூலம் இவர் தான் சொல்கிறாங்க இதுக்கு அப்புறம் தான் மற்ற அந்த நரசிம்மரும் உற்பத்தியானதாக சொல்கிறாங்க அதனால் இவர் ரொம்ப விசேஷம் என்ன ஒன்றா இவர் நவ நரசிம்மரில் இவர் கவுண்டிங்கில் வரல இவர் வந்து ப்ரைவேட் மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு இரவில் கட்டினாங்களாம் அதாவது மாலை ஆறு மணிலேருந்து காலை ஆறு மணி சூரியன் அஸ்தமனம் ஆகி அடுத்த நாள் காலையில் சூரிய உதயம் ஆகிறதுக்குள்ளே ஒரு நைட்லேயே கட்டி முடித்து கும்பாஷேகம் பண்ணதாக சொல்கிறாங்க அவ்வளோ விசேஷமான ஸ்தலம் இதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு அன்னதானம் கூடம் இது காலையில் ஒம்பது மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் எவ்வளோ பேர் வந்தாலும் எங்கள் அன்னதானம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க சாப்பாடாக ரொம்ப அருமையாக இருக்கும் நாங்கள் எப்போ வந்தாலும் எங்கள் அன்னதானம் சாப்பிட்டு போகிறது தான் வழக்கம் ஆனால் இந்த வாட்டி டைம் இல்லை டைம் இல்லைன்னு ஒன்று சாயந்தர மணி அஞ்சு ஆகிடுச்சு அதனால் சாப்பிட்றதுக்கு வாய்ப்பில்லை இவர் தான் வந்து காசி நயன சுவாமிகள் இவர் தான் இதை சாப்டம் பண்ணி ஸ்டார்ட் பண்ணார் இந்த சுவாமிகள் வந்து பன்னிரெண்டரை வருஷம் காசியில் வெறும் துளசி தீர்த்தத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு உயிர் வாழ்ந்ததாகவும் அவங்களுக்கு அன்னபுரணி அம்மா தரிசனம் கொடுத்து என்ன வர வேண்டும் கேட்கும்போது வர அத்தனை பேருக்கும் நான் அன்னதானம் பண்ணிக்கிட்டே இருக்கணும் யாரும் பசியோடு போகக்கூடாது அப்படின்றத வரத்த கொடுங்கன்னு சொல்லிட்டு காசி அன்னபூரணி கையில் வாங்கியிருக்காரு அது பிரகாரம் இங்கே நித்தமும் அன்னதானம் காலையில் ஒம்பது மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் அன்னதானம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அந்த சுவாமிகள் தான் அவர் இவருடைய பேர் காசி நயன சுவாமிகள் சாதம் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக கிடையாது சாதம் சாம்பார் கூட்டு எல்லாமே போட்டு நல்லா அற்புதமாக இருக்கும் அதனால் நீங்களும் இந்த நவநரசிம்மர் இடத்துல வரும்போது மதியம் லஞ்சு இங்கே சாப்பிட்ற மாதிரி பிளான் பண்ணிவிட்டு வாங்க நான் கூட ஒரு தடவை நம்ம குழு ஐம்பது பேருக்கு இந்த இடத்துல கொடுத்துருக்கோம் நல்லாயிருக்கும் அதனால் பயன்படுத்திக்கோங்க இது பாருங்கள் அன்னதானம் இது தான் சாதம் கூட்டு பொரியல் எல்லாமே இருக்குது பாருங்கள் பாருங்கள் நம்ம அடுத்தது வந்திருக்கிற சிலம் சத்திரவட நரசிம்மர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா நவகிரகத்தில் கேதுக்குரிய ஸ்தலம் இந்த நரசிம்மர் பார்த்தீங்கன்னா ஆஹா ஓஹோ அப்படின்ற ரெண்டு கந்தவர்களுடைய கானத்துக்கு மயங்கி பாய்விட்டு சிரிச்சதா ஐதீகம் அதனால் இந்த நரசிம்மர் பார்த்தீங்கன்னா சிரிச்ச முகத்தோடு இருப்பார் இது வந்து நவகிரகத்தில் கேதுக்குரிய ஸ்தலம் சத்திரவிட நரசிம்மர் இதுதான் நம்ம வந்திருக்கிற பஸ்ஸு இப்போ நவநரசிம்மரில் ஒம்பதாவது நரசிம்மர் காரஞ்சன நரசிம்மர் இவர் வந்து நவகிரகத்தில் சந்திரனுக்கு அதிபதி இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் வந்து ஒரு கையில் சக்கரமும் ஒரு கையில் வில் அம்பு வச்சுருப்பார் இங்கே ஆஞ்சநேயருக்கு வந்து ராம அவதாரம் காட்டினதான் ஐதீகம் காரஞ்ச நரசிம்மர் நவகிரகத்தில் சந்திரனுக்கு அதிபதி நம்ம நவ நரசிம்மர் யாத்திரை இதோட நிறைவேடிகிது ஒன்பதாவது நரசிம்மர் ஒரு சந்திரனுக்கு அதிபதி ஸ்தலம்